ஹாய்ங்க, இந்த வீடியோ எங்கே இருந்தால் நம்ம சொந்த ஊர்லேருந்து தான். புரட்டாசி 3வது வார சனிக்கிழமை நம்ம மாமியார் வீட்டில் வந்து தளிகை போடுவாங்க. அதுக்காக தான் வந்து சென்னையிலேருந்து அன்றைக்கி காலையில் தான் ட்ரெயினில் வந்திருந்தோம். இது வந்து எடுக்கிறப்ப டைம் வந்து காலையில் ஒரு 6:30 மணி அப்படிங்கிறப்ப எடுத்தேன். ரொம்ப ஒரு மாதிரி ஊரே க்ளவுடியாக தான் இருந்துச்சு, மழை வர மாதிரி. வீட்டுக்கு ஆப்போசிட்லேயே ஆறு இருக்கும், அதனால் நல்லா இருந்துச்சுன்னு எடுத்தேன். புரட்டாசி சனிக்கிழமை அப்படின்னாலே காலையில் சுடுற இந்த இட்லி, கார சட்னி, தேங்காய் சட்னி ரொம்ப ஸ்பெஷலு. ரொம்ப தண்ணியாக தான் எல்லா சட்னியும் இருக்கும், ஆனால் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது மாதிரி நம்ம மற்ற நாளில் செஞ்சு சாப்பிட்டா அந்த டேஸ்ட் வராது. அந்த புரட்டாசி மாதம் சனிக்கிழமை அன்னைக்கு காலையில் சாப்பிட்றது தான் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சென்னையிலேருந்து நாங்கள் வந்து வீட்டுக்குள்ளெல்லாம் போகலை, ஏன்னா குளிச்சுட்டு தான் வீட்டுக்குள்ளே போகணும். புரட்டாசி சாமி கும்பிட்றோம் அப்படிங்கிறதுனால நிறைய கட்டுப்பாடுகள் எங்கள் மாமியார் வீட்டில் இருக்கும். அதில் ஒன்று தான் இது. அது மாதிரி சாப்பிட்டுட்டு தான் குளிக்கணும். குளிச்சுட்டு அதுக்கப்புறம் சாமி கும்பிட்ற வரைக்கும் எதுவும் சாப்பிடக்கூடாது. அதனால் வந்து காலைல ஒரு 7 மணிக்கெல்லாம் நான் சாப்பிட்டுட்டேன். சரி ஒரு 8 மணிக்கெல்லாம் குளிச்சிட்டோம்னா அப்புறம் காய்கறி அரிய ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு 100 பேர்கிட்ட வந்து நாங்கள் சாமி கும்பிட்டு ஊரில் உள்ளவங்களுக்கு சாப்பாடு போடுவோம். அதனால் எங்கள் சொந்தக்காரவங்க எல்லாருமே வந்து ஆளாளுக்கு ஒரு ஒரு வேலை பார்ப்பாங்க. இதன் குட்டிக்கு மொதல் நாளே ஜுரம், பர்த்டேக்கு கொஞ்சம் நாங்கள் வெளியில் போயிருந்தோம், அதனால் ஜுரமாக என்னன்னு தெரியலை. அப்படியே ஒரு 6 ஹவர்ஸ் ஒன்ஸு ஜுரம் வந்துடும் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா ஒரு நாள் தான் ஜுரம் இருந்துச்சு. பிள்ளைக்கு அப்புறம் சரியாயிட்டு அந்த ஜுரம் வரப்போ மட்டும் மருந்து கொடுத்துக்கிறது அந்த மாதிரி இருந்துச்சு. அப்புறம் ஆளாளுக்கு ஒரு ஒரு வேலை பார்ப்பாங்கங்க. சொந்தக்காரவங்க எல்லாருமே வந்து தான் பார்ப்பாங்க. ஏன்னா வந்து ஒரு 100 பேர்கிட்ட சமைக்கிறோம் அப்படின்னா எல்லோரும் காய்கறி கட் பண்ணுறது அப்படின்ட்டு காலையிலேயே எல்லோரும் ஒரு ஒரு வேலை பார்க்க ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. காய்கறி கட் பண்ணுறது தான் பெரிய கஷ்டம். ஏன்னா கொத்தரங்காலாம் வந்து நிறையா செய்யணும், அதுக்கெல்லாம் கட் பண்ணணும். அதை தான் உட்காந்து எல்லோரும் கட் பண்ணுவாங்க. அப்புறம் கீரை உருவுறது, கொத்தரங்காய் கட் பண்ணுறது, எல்லா காயும் கட் பண்ணுறதுன்னு எல்லோரும் சேர்ந்து 11 மணிக்கெல்லாம் காய் எல்லாத்தையுமே அரிஞ்சு முடிச்சிட்டோம். காய் வேலை எல்லாமே முடிஞ்சிட்டு ஒரு 2-3 பேர் மட்டும் சமையல் வேலையை பார்த்துப்பாங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து கொஞ்சம் ஃப்ரீ தான். 11 மணிக்கு மேலே காயெல்லாம் அரிஞ்சு முடிச்சிட்டா அப்புறம் சாமி கும்பிட்றதுக்கெல்லாம் வந்து எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. மாமியாரும் மாமனாரும் அவங்க 2 பேரும் அதை ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. நாங்கள் கொஞ்சம் நேரம் வந்து எல்லோரும் ரூமில் உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் வந்து மாமியார் மாமனார் சாமி கும்பிட்றதுக்கு வந்து எல்லாம் ரெடி பண்ணுவாங்க. எல்லாத்துலேயும் பூ போட்டு மாலை போட்டு அந்த மாதிரி என்னென்ன வேணுமோ எல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு இருப்பாங்க. நானும் தலையெல்லாம் காய வச்சுட்டு பின்னிட்டேன். ஏன்னா காலையில் தலை ஈரத்தோடு தான் காய்கறி அரிஞ்சேன் அப்படிங்கிறதுனால காய்ச்சிட்டு அதுக்கப்புறம் பின்னிட்டேன். ஏன்னா சாமி கும்பிட்றப்ப தலையை விரித்து போடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. அப்புறம் எல்லோரும் சமையல் வேலை தான் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. இந்த வாட்டி வந்து எனக்கு மாவிளக்கு வந்து செய்ய சொல்லிட்டாங்க எங்கள் மாமியார். ஏன்னா அதனால வந்து மாவிளக்கு தான் பச்சரிசி மாவில் செஞ்சுக்கிட்டு இருந்தேன். நெய், நாட்டு சக்கரை, அப்புறம் நல்லா எல்லாத்தையும் நெய், நாட்டு சக்கரை அந்த அரிசி மாவில் போட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கணும். திப்பி திப்பியாக இல்லாமல் பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் தண்ணி தெளிக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து அந்த 2 உருண்டை வந்து பண்ண சொன்னாங்க. அதனால் வந்து தண்ணி நிறையா சேர்த்துட்டோம்னா அப்புறம் புட்டு மாதிரி போயிடும். அதனால் வந்து பார்த்து தண்ணி தெளித்து 2 உருண்டை வந்து நான் பிடிச்சிட்டேன். ரெண்டு மாவையும் சரிசமமாக பிரித்து 2 உருண்டை உருட்டிட்டேன். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பிடிச்சி பிடிச்சி அதுக்கப்புறம் வேணுங்கிற அளவுக்கு தண்ணியை சேர்த்து சேர்த்து அப்படியே நம்ம ஒரு 2 உருண்டையாக உருட்டிட வேண்டியதுதான். ஒரு உருண்டை தான் நான் சென்னையில் சாமி கும்பிட்றப்ப வச்சேன். ஆனால் இங்கே 2 உருண்டை வைக்க சொன்னாங்க. எப்பயுமே மாமியார் செஞ்சுருவாங்க. இந்த வாட்டி நான் தான் வந்து உருண்டை உருட்டினேன். அந்த மாதிரி உருட்டிட்டு அதுக்கப்புறம் தெருப்பு இல்லாமல் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை வச்சு நம்ம அப்படியே மேலே தடவி தடவி அட்ஜஸ்ட் பண்ணிக்க வேண்டியதுதான். அப்புறம் வரவங்க எல்லாருக்கும் பூ கட் பண்ணி கொடுக்கணும். அது வந்து ஒருத்தவங்க செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆளாளுக்கு ஒரு ஒரு வேலை. வடைக்கு மாவு அரைக்கிறது ஒருத்தவங்க, வடை சுடுறது ஒருத்தவங்க, அப்புறம் காய்கறி அரியிறது, அந்த மாதிரின்ட்டு ஆளாளுக்கு ஒரு ஒரு வேலையாக பார்க்குறதுனால கிட்டத்தட்ட 12 மணிக்குள்ளெல்லாம் எல்லாமே சமையல் ஃபுல்லாக ரெடி ஆகிடுச்சி. எவ்வளோ பேருக்கு செஞ்சாலுமே நாங்கள் ஆள் வச்செல்லாம் செய்ய மாட்டோம். இந்த புரட்டாசி சனிக்கிழமை அப்போ எல்லா சொந்தக்காரவங்களும் வந்து வேண்டிக்கிட்டே வந்து சமைப்பாங்க. எங்களுக்கு நம்ம இந்த புரட்டாசி சனிக்கிழமையில நமக்கு ஏதாவது வேண்டுதல் நடக்கணும் அப்படின்னா அது வேண்டிக்கிட்டு கூட வந்து சமைச்சிக்கிட்டு சாமி கும்பிட்டுட்டு சாப்பிட்டுட்டு போவாங்க. அந்த மாதிரி குழந்த வரம் வேணும் அப்படிங்கிறவங்க, அதுக்கப்புறம் அவங்க வீட்டில் ஏதாவது பிரச்சனை இருக்குது, எங்கேயாவது வெளிநாடு போகணும் பசங்க அப்படின்னா, அது மாதிரி எல்லாருமே வந்து வேண்டிக்கிட்டு வந்து காய்கறி அரிஞ்சு கொடுத்து சமைச்சிட்டு அதுக்கப்புறம் சாமி கும்பிட்டுட்டு சாப்பிட்டுட்டு போவாங்க. அந்த மாதிரி தான் ஊரில் எல்லாரையுமே நாங்கள் கூப்பிட்ருவோம் இந்த சாமி கும்பிட்றதுக்கு. இந்த விசேஷ நாளில் நம்ம சாமி கும்பிட்றதுக்கு சாப்பாடு செய்கிற மாதிரி செய்ய மாட்டாங்க. வெங்கடாஜலபதிக்கு இந்த புரட்டாசி சனிக்கிழமை சாமி கும்பிட்றது காய்கறியே வந்து நாட்டு காய்கறி மட்டும்தான் வந்து சமைப்பாங்க. அந்த வீட்டில் காய்க்கும்ல அந்த மாதிரி காய் தான் சமைப்பாங்க. இந்த கேரட்டு, முள்ளங்கி அந்த மாதிரி காயெல்லாம் யூஸ் பண்ணாமல் சமைப்பாங்க. அது மாதிரி சாமிக்கு வந்து வடை மாலை நாங்கள் வந்து போடுவோம். அதுக்கு வடை மாலை போடுறதுக்கு மட்டும் அந்த வடை மாவில் வந்து உளுந்து மாவு உப்பு மட்டும் போட்டு அதை மட்டும்தான் சுடுவாங்க. சுட்டு அதை வந்து ஒரு 30, 31 அப்படின்னு சொல்லிட்டு மாலை கட்டி சாமிக்கு போடுவாங்க. மற்றவங்களுக்கு சாப்பிட்றப்ப வைக்கிறதுக்கு அந்த வடையில் தனியாக வந்து வெங்காயம் மற்றதெல்லாம் என்னென்ன போடுவோமோ அதெல்லாம் போட்டு செய்வாங்க. சாமிக்கு வந்து அவ்வளோ பயபக்தியாக வந்து சாமி கும்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ணுவாங்க. இந்த மாதிரி சாப்பாடு வந்து வருஷத்தில் ஒரு தடவை தான் நம்ம சாப்பிட முடியும். ரசம், மோர், அப்புறம் அரிசி பாயசம்னா அரிசியில் வந்து காய வச்சு அதை வந்து மிக்சியில் அரைச்சி அது செய்வாங்க. தனியாக வந்து வெள்ளை பாயசமும் செய்வாங்க. அப்புறம் வெண்பொங்கல், வெண்பொங்கல்னால் வெள்ளை பொங்கல் மட்டும் அது சாமிக்காக செய்வாங்க. அப்புறம் புடலங்காய் ரசம், கொத்தரங்காய், வாழைக்காய், அப்புறம் கிழங்க வந்து வேக வச்சு தாளிச்சிருவாங்க. அப்புறம் மஞ்சள் பூசணிக்காய் அதை வந்து கூட்டு மாதிரி, கொண்டக்கடலை வடை, ரசம், மோர், சாம்பார் அப்படின்ட்டு எல்லாம் செஞ்சுருவாங்க. அப்புறம் எல்லாம் ரெடி பண்ணிட்டு எங்கள் மாமியார் வந்து ரூமில், சாமி ரூமில் வந்து விளக்கேற்ற சொன்னாங்க. அவங்க சின்ன விளக்கு, நான் வந்து பெரிய விளக்கு எல்லாம் ஏற்றி முடிச்சுட்டு அப்புறம் 12 மணிக்கெல்லாம் சாப்பாடு எல்லாமே செஞ்சு முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் சாமி ரூமில் வந்து எல்லாத்தையும் ரெடி பண்ணணும். சாமி ரூமை பார்க்கவே இந்த விளக்கெல்லாம் ஏற்றிட்டு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு.
ஒரு விளக்கு ஏற்றுறப்ப கூட இவ்வளோ அழகாக தெரியலை. இன்றைக்கி வந்து அந்த ரெண்டு குத்து விளக்கையும் ரெண்டு பக்கமும் வச்சோன்னே ஃபோனில் பார்க்குறத விட நேரில் பார்க்க அந்த அவ்வளோ ஜகஜோதியாக இருக்குன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி சூப்பராக இருந்துச்சு அன்னைக்கு. அலுமினிய குண்டானில் தனியாக சோறு வடிப்பாங்க சாமிக்குன்னு சொல்லிட்டு. இங்கே வந்து வெண்கல குண்டானில் சோறு, அப்புறம் வெண்கல குண்டானில் வந்து அரிசி பாயசம், இதெல்லாம் தனியாக சாமிக்கு. அப்புறம் வெள்ளை பொங்கல், தயிர் சாதம், கீரை வந்து எதுவுமே சேர்க்காம அந்த தாளிப்பு வந்து பட்டை மிளகா அந்த மாதிரி எதுவுமே சேர்க்காம வெறுசாக வந்து கீரையை மட்டும் போட்டு மண்பானையில் சுண்டுவாங்க. அதெல்லாம் சாமிக்கு வந்து இந்த மாதிரி தான் தனியாக செய்யணும்னு. இலையில சாப்பாடுக்கு எல்லாருக்கும் வைக்கிறதுக்கு அதுக்கு வந்து தாளிப்பாங்க. ஆனால் சாமிக்கு வந்து எந்த தாளிப்பும் இல்லாமல் கொஞ்சம் கொஞ்சம் அது தனியாக செஞ்சுப்பாங்க. அதுக்கப்புறம் எல்லோரும் ஒன்று ஒன்றா ஒரு ஒருத்தவங்களா சாமி கும்பிட்டோம். தேங்காய் உடச்சி அதுக்கப்புறம் சாம்பிராணி போட்டு விளக்கேற்றி அப்படின்ட்டு எல்லோரும் சாமி கும்பிட்டோம். வீடு ஃபுல்லாக ஒரே புகை மூட்டமாக தான் இருக்கும். ஏன்னா ஃபுல்லாக சாம்பிராணி போட்டது. அதுக்கப்புறம் சாப்பாடு வெளியில் எடுத்து வச்சுருப்போம்ல, அதுக்கு எல்லாத்துக்குமே வந்து சாம்பிராணி போட்டுட்டு அதுக்கப்புறம் சூடம் வந்து எல்லோரும் ஒவ்வொருத்தவங்களா தேங்காய் உடச்சி சூடம் காமிப்போம். தம்பியால் சுத்தமாக முடியவே இல்லை. மருந்து கொடுத்ததுனால சாமி கும்பிட்றதுக்கு முன்னாடி வரைக்கும் கொஞ்சம் நேரம் வரைக்குமே தூங்கிக்கிட்டு தான் இருந்தான். அவனை பாருங்களேன் எந்த அளவுக்கு இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு. மொதல் வாரம் வந்து சனிக்கிழமை சென்னையில் சாமி கும்பிட்றப்ப கோவிந்தா கோவிந்தான்னு அவ்வளோ கோவிந்தா போட்டார். இந்த வாரம் இப்படி பிள்ளை படுத்து கிடக்கானேன்னு எங்கள் அம்மா தான் சொல்லிக்கிட்டே கிடந்தாங்க. ரொம்ப அந்த மாதிரி தான் இருந்துச்சு பிள்ளைக்கு. பாதி இது பிள்ளைக்கு திருஷ்டி தான் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா பிடிச்சி பேசிக்கிட்டே இருந்துச்சு. பிள்ளைக்கு உடம்பு சரியில்லைங்கிறது வந்து சாதாரணம். நம்ம பிள்ளைக்கு தெம்பு இருந்துச்சு அப்படின்னா ஜுரம் வர்றது, சளி பிடிக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் எல்லா பிள்ளைங்களுக்கும் வர்றது தான், எதிர்ப்பு சக்தி உருவாகிறதுக்காக. அது வந்து நம்ம பிள்ளைக்கு டக்குன்னு வந்துட்டு டக்குன்னு சரியாயிருதுன்னா நம்ம பிள்ளைக்கு தெம்பு நிறையா இருக்குது அப்படின்னு தான் நம்ம நினைக்கணும் அப்படின்னு சொல்லி நான் பேசிக்கிட்டு இருந்தேன். எந்த அளவுக்கு எதிர்ப்பு சக்தி இருக்கோ அந்த அளவுக்கு பிள்ளைங்களுக்கு வந்து எந்த உடம்புல நோய் வந்தாலும் டக்குன்னு சரியாயிருங்க. அது வந்து இவங்களுக்கு யாருக்கும் தெரிய மாட்டேங்குது. நம்ம வந்து வீடியோ போடுறதுனால ஃபோட்டோ எடுக்கிறதுனால தான் திருஷ்டி அப்படிங்கிறாங்க. சீக்கிரம் ரெக்கவர் ஆகுறானேங்கிறத பார்க்க மாட்டேங்கிறாங்க யாரும். குழந்தை இல்லாதவங்க நிறைய பேர் வந்து எங்கள் வீட்டில் இந்த மாதிரி பெருமாளுக்கு விரதம் இருந்து சமைச்சு சாமி கும்பிட்டு சாப்பிட்டுட்டு போய் இருக்காங்க நிறைய பேர். அவங்களுக்கெல்லாம் குழந்தை இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனாலேயே நிறைய பேர் வந்து குழந்தை இல்லாதவங்க, அப்புறம் ஏதாவது வேண்டுதல் உள்ளவங்க தான் முக்கியமாக வந்து சமைச்சு அவங்களே காலையிலே வந்துடுவாங்க சமைக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் எல்லோரும் நல்லபடியாக சாமி கும்பிட்டோம். இதன் குட்டி சாமி கும்பிட கூட கீழே இறங்க மாட்டேன்ட்டான். எங்கள் வீட்டிலேருந்து எங்கள் அண்ணன், எங்கள் அண்ணி, அப்புறம் பாப்பா, அண்ணன் பாப்பா, அப்புறம் எங்கள் அம்மாலாம் வந்ததுக்கப்புறம் எங்கேருந்தான் அந்த ஜுரம்லாம் பறந்து போணுச்சுன்னு தெரியலை. அவங்களும் வந்திருந்தாங்க. அவங்க வந்தோடனே இறங்கி ஓடிட்டான். அதுக்கப்புறம் அந்த ஜுரம்லாம் பறந்து போயிட்டு அதான் எல்லாருமே பேசிக்கிட்டு இருந்தாங்க, இவ்வளோ நேரம் எங்கடா ஜுரம் ஜுரம்னு மேலேயே படுத்து கிடந்த, இப்போ வந்து இறங்கி வந்துட்டியேடா அப்படின்னு சொல்லிட்டு.
கும்பிட்ட வரையும் தான் வீடியோ கவர் பண்ணோம். அப்புறம் இந்த சாப்பாடு தான் எல்லாருக்கும் இலையில வச்சோம். அப்புறம் எல்லாரும் வந்து சாப்பிட வந்தாங்க. ஊரில் உள்ளவங்க, கோயில், அப்புறம் சொந்தக்காரவங்க எல்லாருமே சாப்பிட்டுட்டு போனாங்க. அதுக்கப்புறம் வீடியோ கவர் பண்ண முடியல. தம்பிக்கு வந்து அக்டோபர் 1 பர்த்டே. நாங்கள் சென்னையில் தான் செலிப்ரேட் பண்ணோம். இங்கே ஊரில் வந்து எங்கள் அண்ணன் வந்து பைக்கு ரொம்ப நாளாக அவன் கேட்டுக்கிட்டு இருந்தான்னு சொல்லிட்டு பைக்கு வாங்கிட்டு வந்தான் சர்ப்ரைஸாக. அன்னைக்கு சனிக்கிழமை காலையில் தானே வந்தோம். அதனால் எங்கள் அண்ணன் மத்தியானம் சாமி கும்பிட வரப்போ எடுத்துக்கிட்டு வந்தான். இதன் குட்டிக்கு ஹாப்பி. அப்பா அந்த பைக்கை விடவே இல்லை. அந்த பைக்குக்கு வாய் இருந்தால் அழுதுரும் போல். அந்த அளவுக்கு மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை ஃபுல்லாக அது போட்டு அந்த பாடுபடுத்திட்டான். அது என்னென்னா பைக்கு திருவுறதை பார்த்தா எனக்கு பயமாக இருந்துச்சு, அவன் எதுலையாவது போய் மோதிடுவானோ அப்படின்னு சொல்லிட்டு. இதன் குட்டிக்கு ஜுரம்லாம் எங்கே பறந்து போணுச்சுன்னே தெரியலை. அதுக்கப்புறம் ஊரில் உள்ளவங்க, சொந்தக்காரவங்க எல்லாருக்கும் சாப்பாடு பரிமாறுறது அந்த மாதிரியே வந்து போயிடுச்சு. 4:30 வரைக்குமே மத்தியானம் வந்து சாப்பிட்றதுக்கு வந்துக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வீடியோ எதுவுமே எடுக்க முடியலை. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தானா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள்.